இது ஒரு ஏக்கர் எட்டு சென்ட்டுங்க. இந்த லேண்டோட வேல்யூ ரெண்டு கோடி. வீடு கட்டுறதுக்காக வாங்கின லேண்டு. இது ஒரு மாடலாக இருக்கட்டும் தான் இந்த லேண்டை நம்ம சூஸ் பண்ணோம். நானூற்றி ஐம்பது மரம் போட்டிருக்கோம். சந்தன மரத்தினுடைய தலையெழுத்தே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மரத்துக்கு காசு இல்லை, இந்த மரத்தோட சேவுக்கு தான் காசு. பொதுமக்கள் வளர்த்த முடியாது அப்படிங்கிறத விட பொதுமக்கள் வளர்த்தி பாதுகாக்க முடியாதுங்கிற விஷயத்த நம்ம ஏற்றுக்க. இரண்டு நாளைக்கு ஒரு தடவை அதுக்கு ஒரு பத்து லிட்டர் தண்ணி இருந்தா போதுமானது. அந்த சேர நாட்டுல பெரிய வணிகம் சந்தன மரம். என்னோட இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம இந்த கம்பெனி பிரைவேட் லிமிடெடாக பண்ணும்போது நம்மளே சந்தன மரத்திலிருந்து ஆயில் எடுக்கிறது, ஊதுபத்தி தயாரிக்கிறது, கப்பு சாம்பிராணி தயாரிக்கிறது, பர்ஃப்யூம் தயாரிக்கிறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை மேற்கொள்றதுக்காக சட்ட ரீதியான அணுகுமுறைகள் எல்லாமே நடத்திட்டு இருக்கோம், நடந்துட்டு இருக்கு.
சரிங்க.
இன்னொரு அதிகபட்சம் இன்னொரு அப்படி இல்லைன்னா விவசாயிகளுக்கு நிலம் இருந்தால் நாங்களே பயிர் பண்ணி அக்ரிமெண்ட், அதாவது அந்த நிலத்தை இருபது ஆண்டு காலம் நாங்கள் அக்ரிமெண்ட், லீஸ் அக்ரிமெண்ட், குத்தகை ஒப்பந்தம் போட்டு அதில் அவங்களுக்கு சேர்ஸ் கொடுக்குறோம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது விவசாயிகளும் பயனடைவாங்க, அவங்களுடைய குடும்பமும் நல்லா இருக்குங்க நம்மளுடைய கருத்து. ஒரு ஆயிரம் ஏக்கர் நம்ம Erode மாவட்டத்தில் ஒரு ஆயிரம் ஏக்கர் சந்தன மரத்தை வச்சு பராமரிக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய நோக்கம். சாயாம இருக்கிறதுக்காக, காத்துக்கு சாஞ்சு உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த சப்போர்ட்.
சரிங்க. ஓகே.
என் பேர் V S K தமிழ்ச்செல்வமுங்க. S K T S homes and property private லிமிடெடுங்கிற company தான் எங்களுடைய கம்பெனி. இருக்கிற பூமி வந்து நம்ம சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் பெருந்துறை சிப்காட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. உங்களுக்கு பைபாஸ்லேருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய குள்ளம்பாளையங்கிற இடம் தான் இந்த இடம். இது ஒரு ஏக்கர் எட்டு சென்ட்டுங்க.
சரிங்க.
இந்த லேண்டோட வேல்யூ ரெண்டு கோடி. வீடு கட்டுறதுக்காக வாங்கின லேண்டு.
சரிங்க.
இது ஒரு மாடலாக இருக்கட்டும் தான் இந்த லேண்டை நம்ம சூஸ் பண்ணோம். நானூற்றி ஐம்பது மரம் போட்டிருக்கோம். சோலார் அங்கே முன்னால் பார்ப்பீங்க, அதில் பார்த்தீங்கன்னா சோலார் போட்டிருக்கோம், சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கோம், துணை செடி பார்த்தீங்கன்னா அகத்தி போட்டிருக்கோம், சவுக்கு போட்டிருக்கோம்.
கண்டிப்பாக. சரிங்க. ஓகேங்க.
இதெல்லாம் துணை செடிங்க.
சரிங்க சார்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றா முறைப்படி நாங்கள் பணியாற்றிட்டு இருக்கோம்.
மேக்ஸிமம் ஒரு ஏக்கருக்கு எத்தனை செடிகள் வரைக்கும் வைக்க முடியுங்க சார்?
நானூறு செடிகள் இருந்து நானூற்றி முப்பது செடிகள் வச்சா சரியா இருக்குங்க. அதாவது சந்தன மரத்தை பொறுத்தளவில் ஆடு மாடுகள் மேயாம ஒரு ஐந்து ஆண்டுகள் பாதுகாத்துக்கணுங்க.
கண்டிப்பாக.
முதல் ஐந்து ஆண்டுகள் ஆடு மாடு மேயாம பார்த்துக்கணுங்க. அப்போ ஒரு ஆறு அடி உயரம் உள்ள சுற்றி நம்மளுடைய கம்பி வேலி போடப்படணும்.
கண்டிப்பாக.
எதுவுமே ஆடு மாடு முயல் இந்த மாதிரி எதுவுமே உள்ள நுழையாதவாறு நம்ம கம்பி வேலி போடணுங்க முதல் ஐந்து ஆண்டு காலம்.
சரிங்க. ஓகேங்க.
அடுத்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா சோலார் பென்சிங் அமைக்கணும், சோலார் எர்த் பென்சிங் அமைக்கணும்.
ஓகே.
ஒரு எட்டு அடி பத்தடி சுற்றியுமே கரண்ட் மின்சார வேலிகள், சோலார் மின்சார வேலிகள் பயன்படுத்தணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அடுத்தது திருடர்கள் பயம்.
கண்டிப்பாக. சரிங்க.
அதுக்கப்புறம் உயர் கோபுரங்கள் அமைச்சு செக்யூரிட்டி போடணும்.
கண்டிப்பாங்க.
இது ஏதாச்சும் டச் பண்ணால் உடனே சவுண்ட் வர மாதிரி அலாரம் ஒளிபெருக்கி பயன்படுத்தணும்.
கண்டிப்பாங்க.
பாதுகாவலர் நியமிக்கணும். தேவைப்படும் பட்சத்தில் சட்டப்பூர்வமான அனுமதி பெறப்பட்ட துப்பாக்கி வைத்திருக்கக்கூடிய பாதுகாவலரை நியமிக்கலாம். அதனால அந்த மாதிரி பயன்படுத்த போறோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நிலை வந்து உலகத்திலேயே எந்த தொழில் செய்யறவங்களும் தற்கொலை செய்துக்கிறது இல்லை, விவசாயி மட்டும்தான் தற்கொலை செய்யறான். அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவனுடைய வேளாண்மை வேளாண்மையை தராய்வு செய்யாம அவன் ஒரு பிளானிங் இல்லாதனாலதான் இந்த சூழல் ஏற்படுது.
கண்டிப்பாக.
அப்ப அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஸ்டாண்டர்ட் மார்க்கெட்டு விவசாய பொருட்களுக்கு இருக்கான்னா இல்லை.
இல்லை.
அப்போ ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் அப்படின்னா எதுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா மரப்பயிர்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
கண்டிப்பாக.
அப்ப இந்த மரப்பயிர்கள்ல எது அதிகபட்சமா ரெகுலர் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தன மரம் மட்டும்தான் இருக்கு.
கண்டிப்பாங்க.
அதனால நம்ம இந்த சந்தன மர நடவு பண்ணியிருக்கோம்.
சரிங்க சார். சார், இப்போ சந்தன மரம் அப்படின்னு வரும்போது அதுக்கு நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அது பொதுமக்கள் யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் வளர்த்துற முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது.
நீங்க கேட்குற கேள்வி சரிதான். அதாவது பொதுமக்கள் வளர்த்த முடியாது அப்படிங்கிறத விட காட்டிலும் பொதுமக்கள் வளர்த்தி பாதுகாக்க முடியாதுங்கிற விஷயத்த நம்ம ஏத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
காரணம் என்ன கேட்டீங்கன்னா இந்த மரங்கள் பதினைந்து ஆண்டு காலம் கம்பல்சரி வளர்க்கணும். இந்த பதினைந்து ஆண்டு காலம் இந்த வளர்ப்புலையுமே வந்து முறைகள் இருக்கு. மரத்துக்கு காசு இல்லை, இந்த மரத்தோட சேவுக்கு தான் காசு. அப்ப அந்த முறைகள் வந்து பொதுமக்களுக்கு தெரியாது.
கண்டிப்பாக. ம்.
விற்பனை சம்பந்தப்பட்டமான குளறுபடிகள் இருக்கிறதுனால தனிப்பட்ட நபர்கள் வளர்த்தல இங்க பிரச்சனை இருக்கு. ஒரு மரம் குறைந்தபட்சம் சரியான பராமரிப்புல முறையான கவாத்து செய்து பராமரிச்சு நீர் மேலாண்மை, உர மேலாண்மை இது எல்லாம் சரியா பண்ணிட்டு வந்தா பதினைந்து ஆண்டுகள்ல அந்த மரம் வந்து பலனுக்கு வந்துருங்க.
சரிங்க.
வருவாய்த்துறை ஆவணங்கள்ல அடங்கல்னு சொல்லுவோம்.
சரிங்க.
அடங்கல், அந்த அடங்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பயிர் செஞ்சிருக்கோம்னு சொல்லி அது முறையா வருவாய்த்துறையினர் வந்து தான் கணக்கெடுக்கணும்.
சரிங்க.
வருவாய்த்துறையினர் ஒவ்வொரு ஆண்டும் பசலி வசூலிக்கும் பொழுது அவங்க வந்து ஜமா, அதாவது ஜமாபந்திம்பாங்க. அந்த ஜமாபந்தி காலகட்டத்துக்கு முன்னால ஒவ்வொரு இடத்துலயும் சர்வே எடுத்து இந்த சர்வே நம்பர்ல என்ன பயிரிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க அந்த கணக்கெடுத்து அந்த கணக்கை பதிவு அவங்க தான் பண்ணிக்கணும்.
சரிங்க.
அவங்க பண்ணாத பட்சத்துல நம்ம தகவல் கொடுத்து வருவாய்த்துறை ஆவணங்கள்ல இந்த விவசாயம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி அடங்கல பதிவு செய்துக்கலாம். இதுதான் விஷயம்.
கண்டிப்பாக. இந்த மரங்கள் வந்து வளர ஆரம்பிக்குது. இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் போகும்போது நம்ம அதை கவாத்து பண்ணலாங்களா? அந்த மரத்தை சைடில் வெட்டுறது இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணலாங்களா?
கட்டாயம் பண்ணணுங்க. அதாவது இந்த மரம் பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டுகள்ல இருந்தே கவாத்து பண்ணணும்.
ஓகே.
மூணு வருடங்கள்ல இருந்தே கவாத்து பண்ணணும். கவாத்து எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா கட்டிங் டூல் வச்சு முறையாத்தான் பண்ணணும். அந்த பூஞ்சான் பிடிக்காத வகையில ப்ளூ காப்பருங்கிற ஒரு மருந்து இருக்கு.
கண்டிப்பாக.
அந்த மருந்து அப்ளை பண்ணிடணும்.
ஓகே.
வெய்ய காலத்துல தான் கவாத் பண்ணணும், மழை காலத்துல கவாத் பண்ணக்கூடாது. கவாத்து பண்ணாதான் கிளைகள் பரவாம நேரா மரங்கள் மேல போகும். நேரா போகும்பொழுது சேவு ஏறும்.
கண்டிப்பாக.
சேவு ஏறும் பொழுதுதான் நம்மளுக்கு அது பலன் தரும். சந்தன மரத்தினுடைய தலையெழுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதனுடைய வேர் பகுதியும் அதனுடைய நுனிப்பகுதி தண்டு பகுதி சேதம் அடையாமல் இருந்தால் மற்றபடி கவாத்து பண்ணுறதுல பண்ணலாங்க.
சரிங்க. அந்த ஓமத்துக்குலாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம கவாத்து பண்ணக்கூடிய அந்த இதையே கொடுக்கலாம் இல்லைங்களா?
கவாத்து பண்ணக்கூடிய குச்சியிலே கொடுக்கலாங்க கொடுக்கலாங்க.
கொடுக்கலாம்.
லட்சுமி கடாட்சியம் உள்ளது நெய்யும் சந்தனமும்
சந்தன மரத்தை பொறுத்த வரைக்கும் அதில் வெரைட்டிஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இருக்குங்க. ஒரு இந்திய சந்தனங்கள் ஐந்து வகைப்படுதுங்க.
ம்.
இந்த ஐந்து வகைப்படுறதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மைசூர் சாண்டலும் மறையூர் சாண்டல் இந்த ரெண்டு தான் இன்னைக்கு அதிகப்படியான அது போயிட்டு இருக்கு.
விவசாயம்.
விஞ்ஞான ரீதியாக பல பெயர்கள் வச்சிருக்காங்க. சந்தனத்தில் மைசூர் சந்தனம் ஒன்று, மறையூர் சந்தனம் ஒன்று. இந்த ரெண்டு சந்தனம் தான் நம்ம இது பேசிக்கலாக சேர நாடு. இது பழைய காலத்தில் இது சேர நாடு.
சரிங்க. கண்டிப்பாக
அந்த சேர நாட்டில் பெரிய வணிகம் சந்தன மரம்.
கண்டிப்பாக.
அந்த வணிகத்தில் வந்து பேர் போடுறது அந்த மறையூர் சந்தன மரம்.
சந்தனம்
அதனுடைய வகைகள் தான் இது. தமிழ்நாடு இந்தியாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஃபார்ம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மறையூர் சந்தனம்,
மறையூர். இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடியது மறையூர் சந்தனம்.
மறையூர் சந்தனம் தான்.
ஓகே. ஆனால் ரேட் வைஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டுமே ஈக்குவல் ப்ரைஸில் தான் போகும் இல்லைங்களா?
ஈக்குவல் பிரைஸ் நான் தெளிவாக சொல்கிறேன்.
சரிங்க
மரத்தை பற்றிய இந்த மரம் அந்த மரம் அப்படிங்கிற பேரளவில் இல்லை, இது எவ்வளவு சேவேறுதோ அந்த சேவை பொறுத்தா இதனுடைய விலை நிர்ணயம் பண்ணுறாங்க.
சரிங்க. கண்டிப்பாங்க.
இன்னைக்கு ஒரு கிலோ சேவு, நல்ல தரமான சேவு, பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் ஆன மரத்தினுடைய சேவு ஒரு கிலோ இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு போகுது இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் பிரைஸ், ஓப்பன் மார்க்கெட் பிரைஸ்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ ஒரு மரத்தில் முறையாக பராமரித்தா சர்வசாதாரணமாக ஒரு நாற்பது கிலோ டு ஐம்பது கிலோ சேவு நாம் எடுக்க முடியும். என்னுடைய இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்த கம்பெனி ப்ரைவேட் லிமிட்டடாக பண்ணும்போது நம்மளே சந்தன மரத்துலேருந்து ஆயில் எடுக்கிறது, ஊதுபத்தி தயாரிக்கிறது, கப்பு சாம்பிராணி தயாரிக்கிறது, பர்ஃப்யூம் தயாரிக்கிறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை மேற்கொள்றதுக்காக சட்ட ரீதியான அணுகுமுறைகள் எல்லாமே நடத்திட்டு இருக்கோம், நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக. சரிங்க
இன்னொரு அதிகபட்சம் இன்னொரு ஆறு மாத காலகட்டத்தில் நம்ம அந்த ஃபேக்டரி ரன் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
சரிங்க
வெஸ்ட் பெங்காலில் நம்மளால ஒரு ட்ரைனிங் போயிருக்காங்க, ட்ரைனிங்கில் இருக்காங்க ரெண்டு பேர் நம்ம ஆட்கள் ட்ரைனிங்கில் இருக்காங்க, பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க.
சரிங்க
பயிற்சி பெற்று திரும்ப வரும்பொழுது நம்ம இங்கே கம்பெனி ஆரம்பிச்சிருவோம். இங்கே இருக்கக்கூடிய நிறையா பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கடலூர், மற்றபடி பண்ருட்டி, இது மாதிரி ப பல்லடம், திருப்பூர், இந்த மாதிரி நிறைய பகுதிகளில் மரம் வச்சிருக்கிறவங்க மார்க்கெட்டிங் பிரச்சனை இருக்குது. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, அரசாங்கத்துக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, மார்க்கெட்டிங் உங்களுக்கு என்ன டேக்ஸோ நீங்கள் வாங்கிக்கிங்க, எங்களுக்கு மார்க்கெட்டிங் ரைட்ஸ் கொடுங்க, நாங்கள் பைக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம், நாங்கள் பைக் பண்ணுறோம், விவசாயிகளுக்கு பணம் போய் சேரட்டும்.
சரிங்க. கண்டிப்பாக. சரிங்க.
அப்போ ஒரு விவசாயி எந்த வேலையுமே செய்யாமல் மரத்தை வச்சுக்கிட்டு தண்ணி விட்டுக்கிட்டு செலவில்லாமல் தண்ணி விட்டுக்கிட்டு பாதுகாப்புங்கிற ஒரு விஷயம் பெரிய விஷயம். அது கூட்டு பண்ணையம் இருந்தால் தான் சரியாக வரும். இல்லைன்னா எங்களை மாதிரி கம்பெனிஸ் அது மாதிரி போனால் தான் அது சரியாக வரும். ஏன்னா இது எக்ஸ்பென்ஷன் ஜாஸ்தி.
கண்டிப்பாக.
ரெண்டு கன்மேன் போடணும், ரெண்டு துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர் போடணும், அதுக்கு அறுபதாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்கணும், சோலார் பென்சிங் போடணும், சிசிடிவி கண்காணிப்பு இருக்கணும்.
உள்ள இருபத்தி நாலு மணி நேரம் ஆளுகள் இருக்கணும். ஏதாச்சும் ஒன்று உடனே நம்ம அடுத்த இதில் அந்த இடத்துல ஒரு பத்து பேர் நம்ம ஆட்கள் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில ஏற்படுத்தணும். அதனால நான் சொன்னேன், இது ஒரு கூட்டு பண்ணையமாக செய்யணும். அப்படி இல்லைன்னா விவசாயிகளுக்கு நிலம் இருந்தால் நாங்களே பயிர் பண்ணி அக்ரிமெண்ட்டு, அதாவது அந்த நிலத்தை இருபது ஆண்டு காலம் நாங்கள் அக்ரிமெண்ட், லீஸ் அக்ரிமெண்ட், குத்தகை ஒப்பந்தம் போட்டு அதில் அவங்களுக்கு சேர்ஸ் கொடுக்குறோம்.
சரி.
வரக்கூடிய லாபத்தில் அவங்களுக்கு ஒரு சேர்ஸ் இவ்வளோ அப்படின்னு பர்சன்டேஜ் பண்ணுறோம். அதனால் அந்த மாதிரி இருக்கும் பொழுது விவசாயிகளும் பயனடைவாங்க, அவங்களுடைய குடும்பமும் நல்லா இருக்குன்னு நம்மளுடைய கருத்து.
சார், இப்போ நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. கவர்மெண்ட் ரீதியான ஒப்பந்தங்களில் போடணும் இல்லைங்களாங்க சார்?
சட்ட ரீதியான நிறுவனங்கள் R O C, register of companies act incorporate இருக்கக்கூடிய கம்பெனிகள் போதை வஸ்துகளை தவிர போதை வஸ்துகளை தவிர சட்டவிரோதமான ஆயுதங்கள் தயாரிப்பதை தவிர சட்டவிரோதமான நாணயங்கள் இதையெல்லாம் தயாரிப்பதை தவிர வேற எதை வேணாலும் தயார் பண்ணலாம்.
சரிங்க. கண்டிப்பாக.
மனித உடலுக்கும் உயிருக்கும் கேடு விளைவிக்கக்கூடிய எந்த பொருளையும் தயார் பண்ணக்கூடாது. அது இல்லாத எந்த பொருளையும் தயார் பண்ணலாம்னு ஆர்ஓசி சட்டப்படி இருக்கு.
சரிங்க.
Register of company, register of company அதுல சட்டப்படி இருக்கு.
Okay
அப்போ அது இது ஆஸ் பர் ரூல் தான், அது வாய்ப்பு இருக்கு.
ஓகே. சரிங்க.
பல மாநிலங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஆயிரம் ஏக்கர் நம்ம Erode மாவட்டத்தில் ஒரு ஆயிரம் ஏக்கர் சந்தன மரத்தை வச்சு பராமரிக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய நோக்கங்க.
கண்டிப்பாக.
அப்போ நிலம் இருந்தால் போதும், அவங்க நிலத்தை எங்களுக்கு குத்தகை கொடுத்தாலே அவங்களுக்கு நிச்சயம் உண்டான ஒரு முப்பது சதவீத வருவாய் வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம். கம்பெனியினுடைய அடுத்த கட்ட திட்டங்கள்.
ஆ சரிங்க சார். இந்த சந்தன மரம் எப்படி வளர்க்கணும், அதை எப்படி பராமரிக்கணும், அதில் என்னென்ன மாதிரியான முறைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
வணக்கம்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.